பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ கிருபை பெற்றாய். இன்றைக்கு ஒரு மகிமையின் புதிய கிருபையை, ஒரு பெரிய விடுதலைக்காக ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை கர்த்தர் சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்குண்டான கிருபை இன்றைக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தாலும் அவன் மேல் கிருபை குறையாமல் இருந்தது. இன்றைக்கும் நீங்கள் நிறைய பிரச்சனைக்குள்ள இருக்கலாம், நிறைய பாடுகளுக்குள்ள இருக்கலாம், வேதனைகளுக்குள்ள இருக்கலாம், குழப்பத்துக்குள்ள இருக்கலாம். என்னடா பண்றது, குடும்ப சூழ்நிலை சரியில்லையே, குழப்பத்தில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், உன்னை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய நாட்கள் வருகிறது, கிருபை உனக்கு பெருகுகிறது. அதிக கிருபையை நீங்க பெற்றிருக்கிறீங்க. அதனால தான் பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை கைவிடலை மகளே, பிரச்சனை வந்தாலும் உன்னை நான் விட்டு விலகலை, வியாதி வந்தாலும் வேதனை வந்தாலும் எத்தனையோ நெருக்கங்கள் வந்து ஏண்டா வாழ்றோன்னு சொல்லி நீ புலம்பினாலும் அழுதாலும் நீ கிருபை பெற்றவள், நீ கிருபை பெற்றவன், ஒரு நாளும் அதை மறந்து விடாதே என்று சொல்லி ஆவியானவர் உங்களை கிருபை பெற்றவர்களா இன்றைக்கு ஆசீர்வதித்து சிறைச்சாலையின் கதவுகளை உடைத்து வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.